எழுபத்தொன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவினை இங்கே வெகு வெகு விமர்சையாக உதகை நகராட்சியின் சார்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
நல்வாழ்த்துக்கள். பன்னெடுங்கா பன்னெடுங்காலமாக நம் பிரிட்டிஷ் ராஜ்யத்தின் கீழே வந்து அடிமைப்பட்டு கிடந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து சுதந்திரம் நம்ம முன்னோர்களால் நமக்கு வழங்கி இந்த அளவு நம்ம சுதந்திரமாக வந்து இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய பல்வேறு தியாகத்துக்கு வந்து நம்ம வந்து லிமிடேஷன் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அந்த சுதந்திர அந்த சுதந்திரத்தை இவ்வளோ முன்னோர்கள் நம்ம வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை வந்து நம்ம நல்லபடியாக யூஸ் நல் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத இந்த நல்லதொரு தருணத்தில் குறிப்பிட்டு அனைவருக்கும் சுதந்திர நல்வாழ்த்துக்களை மீண்டும் உறுத்தாக்குகிறேன். நன்றி.
நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தொன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்திலே நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னது போல், நாடு விடுதலை பெற்றாலும் மக்கள் சுதந்திரமாக இரவு பனிரெண்டு மணிக்கு பெண்கள் நடமாட முடியுது, என்றைக்கு நடமாட முடியுதோ அன்றைக்குத்தான் நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது என்ற அர்த்தம் என்று சொன்னார். அதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறாம் ஆண்டே கிழக்கிந்திய கம்பெனி இங்கே வர்த்தகத்தை துவங்கினாலும் பிரிட்டிஷினுடைய நேர் ஆதிக்கத்தின் கீழ் ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறாம் ஆண்டுதான் இந்திய திருநாடு இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதிலிருந்தே சுதந்திர வேட்கை புறப்பட ஆரம்பித்து விட்டது. தொடர்ந்து போராடி இன்றைக்கு பெற்ற சுதந்திரத்தினால்தான் நாம் அனைவரும் இன்றைக்கு இங்கே நின்று ஒன்று கூடி பேச முடிகிறது. இல்லை என்று சொன்னால் பேசுவதற்கு தடை, நடப்பதற்கு தடை, எல்லாவற்றிற்கும் தடை இருந்தது. அந்த தடையை தகர்த்தெறிந்து எழுபத்தெட்டு ஆண்டுகள் உருண்டோடிவிட்டது. மறக்காமல் இருப்போம் என்று இந்த தருணத்திலே தெரிவித்து மீண்டும் ஒரு முறை சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.